தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
அடுத்ததாக நம்மோடு சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் பங்கு பெற வந்திருக்கிறார்கள் நாகப்பட்டினத்திலிருந்து சகோதரர் நிஜாம் அவர்களும் சகோதரர் முஸ்தபா இமாம் அவர்களும். அஸ்ஸலாமு அலைக்கும். நிகழ்ச்சிக்கு தயாராயிட்டீங்களா? நிபந்தனை எல்லாம் தெரியும்ல, போயிடலாமா? உங்களுக்கான முதல் கேள்வி, சாதி பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரர் யார்? அமர் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு, உத்பா பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, உத்கா பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, டி உமையா பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
என்ன சொல்லலாமா?
ரொம்ப நேரம் யோசிக்க வேண்டிய கேள்வியாக இருக்கிறதோ?
Option A Amr bin Abi Waqqas.
இருபத்தி நான்கு வினாடிகள் இருக்கிறது, பதினேழு வினாடிகள் இருக்கிறது. சரியான பதிலை சொன்னால் நிகழ்ச்சியில் தொடரலாம், இல்லை என்றால் வந்த வேகத்திலே திரும்பி செல்ல நேரிடும். மூன்று வினாடி. ஏ கன்ஃபார்ம் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்.
முடிந்தது. ஏ தான் சொல்லியிருக்கிறீங்க. தவறான பதிலை சொல்லி வெளியேறி இருக்கிறீர்கள். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், நிறைய டைம் இருந்தது. யோசிச்சிருந்தால் இந்த நிகழ்ச்சியில் இன்னும் சிறப்பாக பங்கேற்றிருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
ஜஸாக். இஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியின் அடுத்த போட்டியாளராக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வந்திருக்கிறார் சகோதரர் அப்துல் வாஹித். அப்துல் வாஹித் பாய், என்ன பண்றீங்க?
கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு.
கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இன்ஜினியர்,
இல்லை, டிசைனிங் டாக்.
டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. பணி எப்படி போயிட்டு இருக்கு? நிகழ்ச்சி ரூல்ஸ் எல்லாம் தெரியும் தானே? போயிடலாமா? உங்களுக்கான முதல் கேள்வி கம்ப்யூட்டர் ஜி அப்துல் வாஹித் அவர்களுக்கான முதல் கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எத்தனை போர்களில் சைது பின் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டு உள்ளார்கள்? ஏ பத்தொம்போது, டி பதினாறு, சி பதினேழு, டி பதினெட்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எத்தனை போர்களில் ஜைது பின் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டு உள்ளார்கள்?
சி பதினேழு.
சி
பதினேழு.
கன்ஃபார்மா? படிச்சிருக்கீங்களா? சந்தேகத்தில் சொல்றீங்களா?
படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கீங்க. லாக் பண்ணிடலாமா? பதினெட்டு வினாடி இருக்கிறது.
சி.
சி என்பது சரியான விடையா? பார்ப்போமா? கம்ப்யூட்டர் ஜி, சி என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, சுலைமான் நபி அவர்கள் பைத்துல் முகத்தஸை கட்டிய பிறகு எத்தனை நற்பேறுகளை அல்லாவிடத்தில் கேட்டார்கள்? ஏ மூன்று, பி ஐந்து, சி நான்கு, டி இரண்டு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. கொஸ்டின் டஃபாக இருக்கோ? படிச்சிருக்கீங்களா? முப்பத்தி ஆறு வினாடி இருக்கிறது. ஞாபகம் வரலையா?
ஏ மூன்று.
ஏ மூணு கன்ஃபார்மா?
இன்ஷா அல்லாஹ்.
லாக் பண்ணிடலாமா? ஏழு வினாடி இருக்கிறது.
ஏ மூன்று.
கம்ப்யூட்டர் ஜி, ஏ மூணு என்பது சரியான பதிலா? சரியான பதிலை சகோதரர் அப்துல் வாஹித் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் நசாயி அறுநூத்தி தொண்ணூற்றி மூன்று, அகமது ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, எத்தனை விஷயங்களை எனக்கு முன் வாழ்ந்த இறை தூதர்களுக்கு வழங்காததை எனக்கு இறைவன் வழங்கி உள்ளான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஏ நான்கு, பி ஐந்து, சி மூன்று, டி ஆறு. முப்பத்தி எட்டு செகண்ட் இருக்கிறது. எத்தனை விஷயங்களை எனக்கு முன் வாழ்ந்த இறை தூதர்களுக்கு வழங்காததை எனக்கு இறைவன் வழங்கி உள்ளான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்?
டி ஆறு. டி ஆறு.
டி ஆறு. படித்திருக்கிறீர்களா? கேள்வியை நல்லா படிச்சுங்க. எத்தனை விஷயங்களை எனக்கு முன் வாழ்ந்த இறை தூதர்களுக்கு வழங்காததை எனக்கு இறைவன் வழங்கி உள்ளான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறு வினாடி தான் இருக்கு.
டி ஆறு கன்ஃபார்ம்.
டி ஆறா? லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி, ஆறு என்பது சரியான பதில். இரண்டு ஹதீஸ் இருக்கிறது, ஐந்து என்ற ஒரு இடத்திலும் ஆறு என்ற ஒரு இடத்திலும் இருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மஸ்ஜிதுல் அக்ஸாவின் தொழுவதால் எத்தனை மடங்கு நன்மை கிடைக்கும்? ஐநூறு, ஐந்தாயிரம், ஆயிரம், இரண்டாயிரம். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஏ ஐநூறு.
ஏ ஐநூறு கன்ஃபார்மா?
இன்ஷா அல்லாஹ் கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். லாக் பண்ணிடுமா? இருபத்தைந்து வினாடி இருக்கிறது, மாற்றலாம்னா மாற்றிக்கலாம் நீங்கள்.
இல்லை கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மா? கம்ப்யூட்டர் ஜி ஐநூறு என்பது சரியான விடையா? சரியான பதிலை சகோதரர் அப்துல் வாஹித் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பைஹக்கியில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி கம்ப்யூட்டர் ஜி இரண்டாவது சுற்றுக்கான முதல் கேள்வி. அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களின் மற்றொரு சகோதரன் பெயர் என்ன? ஆசாத் பின் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு, ஆசிம் பின் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு, ஹாசிம் பின் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு, ஆலிம் பின் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. கேள்வியை நல்லா படிச்சிங்க. அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களின் மற்றொரு சகோதரன் பெயர் என்ன? ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்கு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் பயன்படுத்தினீங்கன்னா வெளியேற முடியாது. எந்த கேள்வியாக இருந்தாலும் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
Fifty fifty choice.
Fifty fifty. Computer ji fifty fifty ஆப்ஷனை சகோதரர் பயன்படுத்துகிறார். ஃபிஃப்டி ஃபிஃப்டி இரண்டு தவறான பதில் நீக்கப்பட்டு விட்டது. இதில் எது சரியான பதில்?
B Asim bin Umar Ali.
B Asim bin
Umar Ali.
Umar. B.
B.
Computer ji B சரியான பதிலா? சரியான பதிலை சகோதரர் சொல்லியிருக்கிறார். இதற்கான ஆதாரம் முஅத்தா ஆயிரத்தி இருநூத்தி அறுபதாவது ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அந்நஹல் என்ற சூராவின் அர்த்தம் என்ன? யானை, சிலந்தி, தேனி, எறும்பு.
C Theni. C Theni.
கன்ஃபார்மா?
இன்ஷா அல்லாஹ் கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா? இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீங்க அப்படின்னா இரண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு அன்பளிப்பாக கிடைக்கும். தவறான பதில் சொன்னால் வெளியேற நேரிடும்.
சி தேனி இன்ஷா அல்லாஹ் கன்ஃபார்ம்.
இருபத்தெட்டு செகண்ட் இருக்கு.
சி தேனி confirm.
தேனி. Computer G Theni சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறீர்கள். இதற்கு ஆதாரம் அத்தியாயம் பதினாறு, அல் குரானின் அதனா அத்தியாயம் பதினாறாவது அத்தியாயத்தின் பெயர் தேனி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் செய்வதாக நபிகளாரிடம் கூறியவர் யார்? அபு சுபயான் ரலி அல்லாஹ் அன்ஹு, அனஸ் ரலி அல்லாஹ் அன்ஹு, மாலிக் பின் அல் ஹுவைரிஸ் ரலி அல்லாஹ் அன்ஹு, முஜாலித் ரலி அல்லாஹ் அன்ஹு.
நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் பயன்படுத்தினால வெளியேற முடியாது. சரியான பதிலை சொன்னீர்கள் என்றால் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் தொடர்ச்சியாக பங்கேற்க முடியும்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் ஒரு கொஸ்டின் தானே?
போயிடுச்சு, ஒரு ட்ரிப் தான்.
ஏ அபு சுஃபியான் ரலி.
அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. தலைப்பு படிச்சிருக்கீங்களா கேள்வியை? மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் செய்வதாக நபிகளாரிடம் கூறியவர் யார்?
ஏ கன்ஃபார்ம்.
ஏ சொல்லியிருக்கீங்க, சரியான பதிலாக பார்ப்போமா? அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற பதிலை சொல்லியிருக்கிறீர்கள், பார்க்கலாமா? கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலா? சகோதரர் அவர்கள் தவறான பதிலை சொல்லியிருக்கிறார். சரியான பதில் புகாரியில் மூவாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. முஜாஹி உபின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் என் சகோதரர் முஜாஹித் பின் மசூத் ரலியல்லாஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்துச் சென்று, இவர் என் சகோதரர் முஜாலித் தங்களிடம் ஹிஜ்ரத் செய்வதாக உறுதிமொழி அளித்து வந்திருக்கிறார் என்று கூறினேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் கிடையாது, ஆயினும் நான் இவரிடம் இஸ்லாத்திற்கு விசுவாசமாக இருப்பதாக உறுதிமொழி வாங்குவேன் என்று கூறினார்கள். இது புகாரியில் மூவாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. மிக சிறப்பாக பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தீர்கள். உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க பிரார்த்தனை செய்வோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு பெரம்பலூரிலிருந்து வந்திருக்கிறார்கள் சகோதரர் அகமது பாஷா மற்றும் கலிபா. நிகழ்ச்சியோட விதிமுறைகள் தெரியும் தானே? போயிடலாமா? உங்களுக்கான முதல் கேள்வி, குழம்பு வைத்தால் அதிலே தண்ணீரை அதிகப்படுத்தி உன் பக்கத்து வீட்டாருக்கு கொடு என்று யாருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஏ உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, பி அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு, சி அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு, டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
பி அபுதர். அபுதர் பிரச்சனை இல்லை.
சந்தேகம்.
அபுதர்.
நீ குழம்பு வைத்தால் அதிலே தண்ணீரை அதிகப்படுத்தி உன் பக்கத்து வீட்டாருக்கு கொடு என்று யாருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்?
அபூதர் அலி.
எப்படி?
அபூதர் அபூதர் அலி B option.
B கன்ஃபார்மா?
ஆமாம்.
லாக் பண்ணிடலாமா?
கம்ப்யூட்டர் ஜி பி சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார். இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, எந்த மாதத்தின் பத்து நாட்களில் நல்லறங்கள் செய்வது ஏனைய மாதங்களில் செய்வதை விட அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாகும் என்று கூறினார்கள்? A Rajab, B Dhul Hijjah, C Ramadan, D Dhul Qa'dah. எந்த மாதத்தின் பத்து நாட்களில் நல்லறங்கள் செய்வது ஏனைய மாதங்களில் செய்வதை விட அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது என்று கூறினார்கள்?
B option Dhul Hijjah.
D
B B
B Dhul Hijjah, Dhul Hijjah.
B கன்ஃபார்மாக தெரியுமா?
ம்
கன்ஃபார்ம் தெரியும். து இல்லை, படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கீங்களா? தவறான செய்தி சொன்னால் வெளில போயிருங்க.
துல்ஹஜ்.
துல்ஹஜ் சரியான பதிலா பார்த்துடலாமா?
ஆ ஆ சரியா சார்.
கம்ப்யூட்டர் ஜி பி சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, தயமம் உடைய வசனம் இறங்கிய பயணத்தின் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யாருடைய கழுத்து மாலையை இரவலாக வாங்கி சென்றார்கள்? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, பி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, சி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, டி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா.
ஏ
தயமமும் உடைய வசனம் இறங்கிய பயணத்தின் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யாருடைய கழுத்து மாலையை இரவலாக வாங்கி சென்றார்கள்?
ஏ ஆப்ஷன் அஸ்மா ரலி அவர்கள்.
ஏ
ஏ ஆப்ஷன்.
பார்த்தலாமா?
ஆ பார்த்துக்கலாம் சார்.
கம்ப்யூட்டர் ஜி ஏ சரியான பதிலா? ஏ சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்தளித்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பாட்டியின் பெயர் என்ன? ஏ உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, முலைக்கா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்தளித்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பாட்டியின் பெயர் என்ன?
சி ஆப்ஷன் முலைக்கா ரலியல்லாஹு அன்ஹா.
C option.
சியா?
முலைக்கா ரலி அல்லாஹு அன்ஹா.
தவறான பதில் சொன்னீங்கன்னா வெளில போயிருவீங்க.
சரிதான் ஜி.
கன்ஃபார்ம் தானா?
ஆ, கன்ஃபார்ம்.
உறுதியா? கம்ப்யூட்டர் ஜி சி சரியான பதிலா? சரியான பதிலை சகோதரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் முன்னூற்றி எண்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி. இதில் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் கொடுக்கப்படும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் பயன்படுத்தினீங்கன்னா அந்த மூணு ரவுண்டில் மூணு கேள்வியில் நீங்கள் வெளியேற முடியாது. உங்களுக்கான இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி, எங்கிருந்து நிதி வந்தால் அள்ளித் தருவதாக ஜாபிர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகளார் கூறினார்கள்? பஹ்ரைன், யமன், சிரியா, எகிப்து. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்குது.
சரிதான்.
எங்கிருந்து நிதி வந்தால் அள்ளித் தருவதாக ஜாபிர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகளார் கூறினார்கள்? A Bahrain, B Yemen, C Syria, D Egypt.
உங்களுக்கு தெரியுமா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பயன்படுத்தலாமா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணால் அடுத்து எதுவும் எடுக்க முடியாது. எல்லாமே கண்டிப்பாக அட்டன் பண்ணி ஆகணும்.
போடலாமா வேணாமா?
உங்கள் விருப்பம்.
A option Bahrain.
A Bahrain. Fifty fifty option இருக்குது, பயன்படுத்தலை அப்படின்னா போயிடும், முடிய போகிறது, முடிந்து விட்டது. ஏ சரியான பதிலாக பார்ப்போமா? ஏ என்பது சரியான பதிலா? சரியான பதிலை சகோதரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் ஐந்து கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லி ஆயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறீர்கள். இது தொடர்பான ஹதீஸ் புகாரியில் மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, இரண்டாவது சுற்றின், உம்மு ஹராம் அலி அல்லாஹ் அன்ஹா அவர்களின் கணவர் பெயர் என்ன? ஹசன் அலி அல்லாஹு அன்ஹு, உபாதா பின் சாமித் அலி அல்லாஹு அன்ஹு, அம்ரு அலி அல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் உம்மி மக்தூம் அலி அல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை பயன்படுத்தியதால் வெளியேற முடியாது, பதில் சொல்லியாக வேண்டும்.
Fifty fifty பயன்படுத்தலை பயன்படுத்தலை.
பயன்படுத்தலை, பயன்படுத்தி கொள்ளலாம்.
Fifty fifty option.
Fifty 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 பயன்படுத்த எது உங்களுடைய சாய்ஸாக இருக்குது? இதில்
இதில் எடுத்துட்டா நான் சொல்கிறேன்.
இதில் எது இருக்குது உங்களுக்கு? சாய்ஸ் தான், எது இருக்குது
இதில்
சொல்கிறதா எது சொல்லுவீங்க? ஃபிஃப்டி ஃபிஃப்டி பயன்படுத்திக்கலாம்.
உங்களுக்கு தெரியுமா?
இல்லை,
ஐடியா இல்லை, போயிடலாமா? Computer G fifty fifty. Hasan அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், உபதா பின் சாமித் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள்.
சொல்லுங்கள்.
ஆனால் எனக்கு தெரியல.
உபாதா பின் சாமி.
பி.
இப்படி
கன்ஃபார்மாக பார்த்துடலாமா? கம்ப்யூட்டர் ஜி பி என்பது சரியான பதிலை சொல்லியிருக்கிறீர்கள். ஆறு கேள்விக்கு பதில் சொல்லி இரண்டாயிரம் ரூபாயை நீங்கள் அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி.
தோணுச்சு, ஆனால் நான் படி
இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும், வெளியேற முடியாது. சரியா? உக்கால், மஜன்னா, துல் மஜாஸ் ஆகியவை என்ன? காபாவில் இருந்த சிலைகள், குறைசிகளின் கடவுள், அறியாமை கால கடைவீதிகள், இதில் எதுவும் இல்லை. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
மூணு கலந்துக்கலாம்.
ஆமாம், எனக்கு நல்லா தெரியும்.
சரி, ம் இல்லை இல்லை, ஓகே.
உங்களுக்கு தெரியுமா?
அந்த கதையை சரி, ஓகே.
எனக்கு தெரியும்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க. உக்கால், மஜன்னா, துல் மஜாஸ் ஆகியவை என்ன?
இது இப்போ படிச்சீங்களா? முன்ன படிச்சீங்களா?
ஏ காபாவில் இருந்த சிலைகள், பி குறைசிகளின் கடவுள்கள், சி அறியாமை கால கடைவீதிகள், டி இதில் எதுவும் இல்லை.
ஆப்ஷன் சி அறியாமை கால கடை விதிகள்.
படிச்சிருக்கீங்களா? யூகத்தில் சொல்றீங்களா?
படிச்சிருக்கேன் ஜி. ஆ, படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கீங்களா? கன்ஃபார்மா?
ஆ, கன்ஃபார்ம் தான்.
லாக் பண்ணிடலாமா?
ஆ, லாக் பண்ணிவிடுங்க.
கம்ப்யூட்டர் ஜி சி லாக் பண்ணுங்க. சரியான பதிலா? சகோதரர் சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்.
அடுத்தது
இதுவரை நீங்கள் ஏழு கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறீர்கள். நீங்கள் அடுத்த சுற்று மூன்றாவது சுற்றுக்கு போறீங்க.
விரும்பினா வெளியில் போயிடலாமாங்க ஜி? அதோட முடிச்சுக்கிட்டு இந்த கேள்வி தெரியலன்னா முடிச்சுக்கிட்டு வெளியே போயிடலாமா?
எப்படிங்க? மூன்றாவது சுற்றில் அந்த சாய்ஸை பயன்படுத்தினா போக முடியாது, பயன்படுத்தலைன்னா போகலாம்.
ஆ சரி.
மூன்றாவது சுற்றில் வந்து ஒரு கேள்விக்கு விடை தெரியவில்லை என்றால் நீங்கள் அடுத்த கேள்வியை தெரிவு செய்து கொள்ளலாம்.
ம் ம் சரி. தேர்வு செஞ்சுட்டா போக முடியாது.
ஆமாம், சாய்ஸை பயன்படுத்திட்டால் நீங்கள் போக முடியாது.
சரி சார்.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் இருக்கேன். குரான் எழுத்து தேர்வு, குரான் கொஸ்டின் எடுக்கிறது, வந்து அதை திருத்துறது, இந்த மாதிரி ஒன்றும் தொழிலில் ஒன்றும் பார்க்கல.
ம்
ஆ தலைவராக இருக்கிறேன் பெரம்பலூரில் மாவட்ட இது கிளையில் தலைவராக இருக்கிறேன்.
போன ட்ரிப்பு இந்த சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றீங்களா?
ஆ ஆ ஆமாம், கலந்துக்கிட்டேன்.
பரிசு வாங்கினீங்களா?
வாங்கலைங்க ஜி, வாங்கலை.
வாங்கலையா?
பரிசு கிடச்சிருக்கும்.
ஆ, எத்தனாவது கேள்வி வரைக்கும் போனீங்க?
நீங்கள் இருக்கீங்களா இல்லை வா வாங்கிட்டு போகிறீங்களா இல்லை மீண்டும் தொடருங்கன்னு கேட்டீங்க. நான் தொடர்ந்து போகிறேன்னு சொன்னால் அப்புறம் அதில் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, வெளியே போயிட்டேன்.
பல கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்கிறீங்களா? எப்படி படிச்சீங்க? எவ்வளோ நாள் முயற்சி பண்ணீங்க அந்த இதுக்கு போட்டியில் கலந்துக்கிறதுக்கு?
நான் இப்போ எப்போவுமே படிச்சுட்டே இருப்பேன் ஜி. நான் வருஷம் பூரா குரான் ஹதீஸை படிச்சுட்டே இருப்பேன்.
படிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
அதனால் ஓரளவுக்கு தெரியும்.
அதுதான் ஒரு மூமினுக்கு அவசியமானது. குர்ஆன் வசனங்களை படிக்க வேண்டும், ஹதீஸை படிக்க வேண்டும், அதை படித்து உயிரோட்டம் கொடுத்து வாழ வேண்டும்.
ஆமாம் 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 தொடர்பு ஆமாம் தொடர்பு இருந்துகிட்டே இருப்பேன் நான் அதில்.
அதானே இருக்கணும். அது நல்ல ஒரு பழக்கம்.
போயிடலாமா மூன்றாவது ரவுண்டுக்கு?
ஆ இன்ஷா அல்லாஹ்.
மூன்றாவது ரவுண்டின் முதல் கேள்வி, வலீத் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருக்கு சகோதரர்? காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, காலித் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஐயாஸ் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, டி காலித் பின் உபை ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீர்கள்
காலித் பின் வலீதுங்களா?
தெரியுமா?
என்றால் நான்காயிரம் ரூபாய் அன்பளிப்பு கிடைக்கும்.
கேட்கல. காலித் பின் வலீதுங்களா?
இல்லை உங்களுக்கு தெரியுமா? கன்ஃபார்மாக தெரியுமா?
கன்ஃபார்மாக தெரில, கன்ஃபார்மாக தெரில,
இதில் நீங்கள் வெளியேறினீர்கள் என்று சொன்னால் மூவாயிரம் ரூபாய் அன்பளிப்பு கிடைக்கும்.
கன்ஃபார்ம் தெரில.
சாய்ஸ் இருக்கு. இந்த கேள்விக்கு பதிலாக நீங்கள் வேற கேள்வி பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படி பயன்படுத்திக் கொண்டால் வெளியேற முடியாது, பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
அடுத்தது அடுத்தது ஒரு கேள்வி தானே, நான் அதுக்கு மேலே என்ன இருக்குது அந்த சுற்றில்?
மொத்தம் மூன்று கேள்வி.
மொத்தம் மூணு கேள்வி.
அதில் ஒரு கேள்வி மட்டும் விடை தெரியலன்னா நீங்கள் மாற்றிக்கலாம், வேறு கேள்வி
சரி, இதில் முடிச்சுக்கிறேன் ஜி, இதில் முடிச்சுக்கிறேன்.
முடிச்சுக்கிறீங்க.
ஆமாம்.
இன்னும் சாய்ஸ் இருக்க ஒரு கேள்வி, வேற கேள்வி மாற்றிக்கிட்டேன்னா வெளில ஏற முடியாது,
இல்லை அப்புறம் அது அது தெரியாத போச்சுனாக்கா
வெளில போய்க்கிறீங்க.
சரி வேறு கேள்வி கேட்டோம்னாக்கா அதையும் தெரியலன்னு வச்சுக்கோங்க.
சரி, வெளியேறுகிறீர்கள்.
என்ன பண்ணுறது? ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து உங்களுக்கு சரியான பதில் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்?
Khalid bin Walid.
என்ன சொல்?
Khalid bin Walid bin Walid.
A option, Khalid bin Walid.
Khalid bin Walid ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பாப்போமா?
ஆ பார்த்துடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி ஏ சரியான விடை சொல்லியிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நான்காயிரம் ரூபாய் அன்பளிப்பாக கிடைத்திருக்கும்.
சொன்னேன். சரி வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதற்கு ஆதாரம்
ரெண்டுமே போதும்.
ஒரு வேளை தப்பாக போச்சுன்னா
பதுகுல் பாரி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது ஹதீஸ் விரிவுரையில் இடம்பெற்றிருக்கிறது. வலீத் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரசித்தி பெற்ற நபித்தோழர் காலிது பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களின் சகோதரர் என்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பரிசு பெற்ற உங்களுக்கு மேலும் மேலும் மார்க்க சிந்தனையும் அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம் வபரகாத்துஹு.
சகோதரர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லி ரூபாய் மூவாயிரத்தை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். இந்த பரிசு தொகையை வழங்கக்கூடியவர்கள்.